ஓகே கைஸ், கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமாம், இந்த கேம் யார் யார் ப்ளே பண்ணியிருக்கீங்க? ஷூ. ஓகே, இதுதான் நம்ம கேரக்டர். ரெண்டு கொலகாரங்க இருக்காங்க. என்ன டாஸ்க்கு சரியாக படிக்க கூட இல்லை. ஓகே ஓகே, ஹே ஹே ஹே, என்ன எல்லாரும் ஓடுறாங்க? இந்த கேமில் என்ன பண்ணணுன்னே தெரியலையே. புதுசு கைஸ், நான் வேறு. டிஜிபி D D D D DGP போகிறாரு, ஃபாலோ பண்ணலாமா? ஓ,
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கொலை பண்ணுறதெல்லாம் கொலை பண்ணிவிட்டு எப்படி எஸ்கேப் ஆகுறாரு பாருங்களேன். இதில் கடைசியில் கேட்ட கேள்வி தான் எனக்கே மோசம். யார் செத்தான், எப்படி செத்தான், வேறு லெவலுங்க. ஷூ, திரும்பவுமா? ஓகே, இந்த தடவையும் ரெண்டு கொலைகாரங்க இருக்காங்க. இந்த தடவை யாரையும் நம்பக்கூடாது கைஸ். ஓகே, நிறைய பேர் இருக்காங்க. இதில் யார் நல்லவன் யார் கெட்டவன் எதுவுமே தெரியாது. வேணாம், இந்த பக்கம் போக வேணாம், அப்புறம் நம்மள போட்டுருவாங்க. இவன் பின்னாடி போக வேணாம். யார் வேணாலும் கொலைகாரராக இருக்கலாம். இங்கே ஏற்கனவே ஒருத்தர் இருக்கான். இங்கே வேணாம். ஆள் இல்லாத இடமே இல்லையா? என்னப்பா அது, யார் கையால் செத்தானோ போச்சு. ஓகே கைஸ், இதுக்கான கொலைகாரனை கண்டுபிடிச்சாச்சு. கேவின், இவர் தான் பறந்து போகிறாரு. உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மீண்டும் தொடருது. இருந்தாலும் நாம் மட்டும் உஷாராக இருக்கணும் கைஸ். இது என்ன வந்து எமர்ஜென்சி. ஓஹோ, ரைட்டு. ஓகே, நம்ம தனியாக போயிடலாம் கைஸ். தனியாக இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது என்ன ரூம்னே தெரியலையே. இது என்னது பச்சை கலரில்? இந்த அலாரம் வேறு அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்னத்துக்கு ஸ்கேன் பண்ணுது? இது ஸ்கேன் பண்ண அலாரம் நின்றுமோ? கம்ப்ளீட்டட். அலாரமும் இல்லை. ஸோ அங்கே போவோம். என்ன எமர்ஜென்சி மீட்டிங் என்னாச்சு? ஓ, டெட் பாடிஸ். என்ன ஆச்சு?
ஆ, ஓகே.
ஐயோ, நானேயா பண்ணேன்? நான் என்ன கைஸ் பண்ணேன்?
சிரித்து வரும் சிங்கம் உண்டு, புன்னகைக்கும் புலிகள் உண்டு, உரையாடி உயிர் கொடுக்கும் ஓநாய்கள்.